Friends, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நியூ சேலஞ்ச். என்ன சேலஞ்ச்னு கண்டுபிடிங்க பாப்போம். செம த்ரில்லிங்கா இருக்க போகுது இந்த சேலஞ்ச். ஏ ஜாலி.
டேய், பக்கெட் ஃபுல்லா தண்ணியா இருக்கு. இத வச்சு என்னடா சேலஞ்ச் பண்ணி விளையாட போறோம்?
அதுதான் இன்னைக்கு செம ஃபன்னே. இந்த சேலஞ்சோட நேம் என்ன தெரியுமா? தண்ணில கண்டம் சேலஞ்ச். இப்போ நான் ஒரு ஃபோர் பால்ஸ் இங்க கட்டியிருக்கேன் பாருங்க. இதை வச்சு என்ன தெரியுமா நீங்க பண்ணணும்? நீங்க உங்க கண்ணையும் கட்டி விட்டுருவேன். இந்த கம்பை வச்சு இந்த பால்ஸை நீங்க அடிப்பீங்களா? யார் எந்த பால்ஸை அடிக்கீங்களோ. இப்ப நான்சி ரெட் அடிச்சானா ரெட்ல என்ன இருக்கு? ஒரு டப்ல தண்ணி. தண்ணியில இருக்க டப்போ என்ன பண்ண போறோம்? நான்சி அந்த டப்ல உள்ள தண்ணியில உட்காந்துருப்பா. அதுதான் அவளுக்கு இன்னைக்கு பனிஷ்மெண்ட். ரெட் பால் எடுத்தா. ஓகேவா? இதுதான் இன்னைக்கு நம்ம கேம். அதனாலதான் இந்த சேலஞ்சோட நேம் தண்ணியில கண்டம்.
ஐயையோ, தண்ணில கண்டமா? நான்லாம் குளிக்கவே யோசிப்பேன். என் தலையில போய் தண்ணி ஊத்தவேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயையோ போச்சு.
ஓ ஓ உனக்கு தண்ணியில அப்ப உண்மையிலே கண்டம் இருக்குதா? அப்ப நான்சி நீ வாடி ஃபர்ஸ்ட், நீ தான் ஆரம்பிச்சு வைக்கணும் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரெடியா? நான்சியோட கண்ணை கட்டிடலாமா?
டேய் டேய், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன அதுக்கு என்னையே முத கூப்பிட்டுட்டியேடா. என்ன ஆப்பு வச்சிருக்கியோ எனக்கு. டேய் டேய், தண்ணி இல்லாம வேற எந்த ஆப்ஷனும் இல்லையா?
அதெல்லாம் இல்ல, நீ எந்த பாலை எடுக்கிறியோ அதுக்கு என்ன கிடைக்குதோ அதான் உனக்கு. போச்சு போச்சு, தண்ணி வேற பிடிக்காது போல இந்த நான்சிக்கு. சமயம் வாங்க போறான் இன்னைக்கு. சரி, இந்தா உன்னோட கம்ப பிடி, பே அடி ஏதாவது ஒரு பாலை.
ஐயோ, எந்த பால் அடிக்க போறேன்னு வேற தெரியலையே. ஐயையோ, எந்த பால் அடிக்கலாம்? சரி, சும்மா அடிச்சு பார்ப்போம். ஏ ஏதோ ஒரு பால் அடிச்சிட்டேன்ப்பா.
ஏ நான்சி, உன்னோட கலர் ரெட். ரெட்ல என்ன இருக்குன்னு பாத்துடலாமா?
ஐயையோ, ரெட்டா? ரெட்ல ஏதோ பயங்கரமா இருந்துச்சே. நான் அப்ப பார்க்கும்போதே என்னடா இருக்கு ரெட்ல?
வா வா, இருக்கு உனக்கு சஸ்பென்ஸ். என்ன தெரியுமா? ரெட்ல ரெட்ல ஒரு டப்ல தண்ணி வச்சிருக்கேன். அந்த டப்ல நீ உட்கார்ந்து இருக்கணும். அடுத்து யாரு? டீனா வந்து விளையாடுவாளா? அவ விளையாண்டு முடிக்கிற வரை நீ அதுலயே உட்கார்ந்து இருக்கணும். அதுதான் இன்னைக்கு பனிஷ்மெண்ட்.
ஐயையோ, இதுக்கு நீ தலையில ஊத்துறதே பெட்டர். நான் எப்படி உட்கார்ந்திருப்பேன்? எனக்கு ஃபுல்லா குளிருமே. ஐயோ அம்மா குளிருது. ஐயோ என்ன பண்றதுனா? ஐயோ, இவ்வளோ ஜில் தண்ணி பிடிச்சு வச்சிருக்கானே. இதுல டீ நான் எப்ப விளாண்டுனா எப்ப எந்திரிச்சு? அம்மா குளிருது.
ஐயோ பாவம் நான்சி. நான்சி என்ன ஜில் ஜில்னு இருக்கா? உட்கார்ந்து ரெஸ்ட் எடு, டீனா விளையாண்டு முடிக்கிற வர. சரியா?
என்னடா டப்ல போட்டு உட்கார வச்சுட்டேன் நான்சிய. அடுத்து வேற யானையமா சொல்லிட்டேன். சரி நான் வரேன் இரு. எனக்கு என்ன கண்டம் இருக்கோ தண்ணியில பாப்போம். டேய் மெதுவா கெட்டுடா, வலிக்குதுடா. அம்மா என்ன டைட்டா கெட்டி விடுறான் அந்த விக்கி பையன்.
ஏ ஏ டீனா, போய் ஏதாவது ஒரு பால் எடுத்துட்டு வாடி. அதுக்குள்ள டைட்டா இருக்கு, வலிக்குதுன்னு ஒரே அழுக வேண்டியது.
தூ, எந்த சைடு போறேனே தெரியலையே. எந்த பால் அடிக்கிறது? சரி, ஒரு பால் தட்டுப்படுது, அதை அடிப்போம்.
ஏய் பால் அடிச்சிட்டேன். எந்த பால் அடிச்சேன்னு தெரியலையேப்பா.
ஏ டீனா சூப்பர் டி, உனக்கு பிடிச்ச கலரே அடிச்சிட்ட. என்ன கலர்னு கண்டுபிடி பாப்போம்.
ஐயோ பிங்க் கலர் அடிச்சிட்டேனா? பிங்க் கலர்ல ஏதோ தண்ணி மாதிரி இருந்துச்சேடா. ஐயோ நான் மாட்டினேன் போ. என்ன கண்டமோ எனக்கு. ஐயோ பயமா இருக்குதே.
ஆ வா டீனா, ரெடியா? இன்னைக்கு பிங்க் பக்கெட்ல உன்னை குளிப்பாட்டி விட்டுறேன். அந்த பிங்க் பக்கெட் தண்ணியை எடுங்கப்பா, டீனா தலையில ஊத்துவோம். ஐ டீனா தலையில தண்ணி ஊத்த போறோம்.
ஐயோ டே தலையில ஊத்தாதடா, போச்சு போச்சு குளிருது. ஆ டே என்னடா இது தண்ணி ஊத்துற தலையில.
என்ன டீனா குளிச்சது சூப்பரா இருந்தா? காலையிலே ஷவர் பண்ணியாச்சு உன்ன.
டே டே இங்க ஒருத்தி ரொம்ப நேரமா உட்கார்ந்திருக்கேன்டா பக்கெட்ல. எனக்கு என்னன்னு சொல்றா. டீனா விளையாண்டாச்சுல, நான் எந்திரிக்கட்டுமா?
ஏ ஏ நான்சி நீ எந்திரிடி, உன் சேலஞ்ச் முடிஞ்சு. அவ உள்ளே தங்கிருவா போலயே. ஏ அபி ரோஸ், உங்களுக்கு இருக்க மிச்ச பக்கெட் என்னன்னு பாத்தீங்களா? கிரீனும் ப்ளூவும். கிரீனும் ப்ளூவும் பாலையும் தான் நீங்க அடிக்கணும் சரியா? யாருக்கு என்னது அமைய போதோ. சூப்பர் சூப்பர், செம ஃபன்னா இருக்க போகுது. ஏ அபி நீ வாடி அடுத்து. ஏ அபி கண்ணு தெரியுதாடி? கொஞ்சம் தாத்து கட்டிட்டேன்.
டேய் டேய் இல்லடா கண்ணு ஒன்றும் தெரியலடா. நான் இப்ப எதை அடிக்க போறேனே தெரியல. எப்படியாவது ப்ளூ அடிச்சு தப்பிச்சிடணும்ப்பா.
உனக்கு கிரீன் தாண்டி, இப்படியே நினைச்சிட்டு போய் அடிச்சுட்டு வா போ.
சரிப்பா, இப்ப எந்த கலர் அடிக்கிறது, எந்த பால் எங்க இருக்குன்னே தெரியல. செம கன்ஃபியூஸ் ஆகுது. ஐயோ எந்த சைடு போறேன்னு வேற தெரியல. சரி இந்த ஒரு பால் அடிப்போம். ஏய் விக்கி எந்த பாலடா அடிச்சேன்? எனக்கு என்ன கண்டம் இருக்கும் இன்னைக்கு தண்ணியில. ஐயோ கடவுளே, எந்த பால் அடிச்சேன்னு தெரியல. டேய் விக்கி எங்கடா போனேன்?
அபி சூப்பர் டி, நீ அடிச்ச பால் என்ன தெரியுமா? ப்ளூ. சரி வா, ப்ளூல என்ன இருக்குன்னு பாத்துடலாமா? அபி நீ அப்படியே நெல்லு, ப்ளூல என்ன இருக்குன்னு நான் உனக்கு காட்டுறேன். கண்ணை மூடிட்டே இரு, அப்பதான் உனக்கு சஸ்பென்ஸா இருக்கும். இதோ ப்ளூவோ உன் தலையில கொட்ட போறேன். ஏ ஏ ஒண்ணுமே இல்ல அபிக்கு.
ஏய் சூப்பர் சூப்பர், ஒண்ணுமே இல்லையாடா. டேய் நான் ஏதோ தலையில கொட்ட போறேன்னு பயந்துட்டேன். ஏய் ப்ளூ கலர் செம லக்கி கலர், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப எனக்கு தண்ணியில கண்டம் இல்லை இன்னைக்கு. Jolly jolly. ஏ
ஏ ரோஸ் ரோஸ் நீ மட்டும்தான் இருக்க, என்ன கலர் எடுக்க போற ரோஸ் நீ?
என்னடா பாட்டெல்லாம் பாடுறேன்னு பார்த்து. என்னடா நான் எடுக்கிறது? கிரீன் மட்டும்தான் இருக்கு. கிரீன் பால் அடிச்சு கிரீன் தான் எனக்குன்னு நினைக்கிறேன். ஆமா கிரீன்ல என்ன வச்சிருக்க நீ?
ஆஹா அஸ்கு புஸ்கு உனக்கு இப்பவே சொல்லுவாப்லா. முத போய் பாலை உடைச்சிட்டு வாடி, அதுக்கப்புறம் பார்க்கலாம் கிரீன்ல என்ன இருக்குன்னு.
கிரீன் பால் அடிக்கணும். கிரீன் பால் எங்க இருக்குன்னு வேற தெரியலையே. சரி ஏதோ ஒரு பால் அடிப்போம். இன்னைக்கு நம்ம கிரீன்ல தான் என்ன இருக்குன்னு தெரியல. டமால். ஏ ஒரு பால் அடிச்சிட்டேன். கிரீன் தான் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
நீ அடிச்சது கிரீன் தான். உனக்கு தண்ணியில மட்டும் கண்டம் இல்ல, சோப்புலயும் கண்டம். அதனால உனக்கு கிடைச்சிருக்கிறது என்ன தெரியுமா? சோப்பு தண்ணி. சோப்பு தண்ணி உன் மேல ஊத்த போறேன். ஆனா நிறையலாம் இல்லப்பா, கொஞ்சம் தான், ஒரு மக்கு தான் சரியா?
டேய் டேய் நிறைய இல்ல கொஞ்சமா. என்னடா சோப்பு தண்ணிங்கிற? ஐயோ தண்ணியில தான் கண்டோன்னு பார்த்தேன், நான் போடுற சோப்புல கூட கண்டமாயிடுச்சே எனக்கு. சரி ஓகே. ஐயோ சோப்பு தண்ணியை ஊத்த போறானே, ஆ, போச்சு. ஓ செம ஸ்மெல். ஆனா வாவ் எவ்வளோ ஸ்மெல்லு டே, என்னடா சோப்பு யூஸ் பண்ண? ஏ என் காதுக்குள்ள போகுது, பார்த்து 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 ஊத்து. டேய் டேய் சோப்பு தண்ணியை ஊத்துறானே தலையில.
என்ன ரோஸ் சோப்பு ஸ்மெல்ல மயங்கிட்டியா? செம அழகா இருந்துச்சா சோப்பு தண்ணி? தியா உனக்கு ஒரு வேலையை மிச்சம் பண்ணியிருக்கேன் நான் சோப்பு தண்ணி ஊத்தி. ஏழு மணிக்கு சோப்பு போட்டு குளிக்காண்டா இன்னைக்கு செமையா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியில கண்ட சேலஞ்ச் எப்படி இருந்து? சூப்பரா இருந்தல்ல? எல்- எல்லாருக்கும் செம கண்டம் போல இன்னைக்கு தண்ணியில. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.